எங்க அப்பா அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லும் உரலுக்கு ஒரு பக்கம் எடி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் எடி மாட்டுனவனும் முடிஞ்ச வரைக்கும் அடிங்க அந்த மாதிரி நீ நல்லா இருக்கணும் மட்டுமே நோக்கமா வச்சுக்கிட்டு உன்னை வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வரணும் நினைக்கிற ஆசிரியரை போட்டு பாடா படுத்தி நோகடிச்சு நொங்கெடுக்கிறாங்க பாருங்க நம்ம பசங்க இவங்ககிட்ட மாட்டிட்டு முழிக்கிற வாத்தியார் எதாவது ரொம்ப பாவப்பட்டவங்க அதாவது எங்க பள்ளிக்கூடத்துல ஸ்பெஷல் கிளாஸ்னு ஒன்னு நடத்தணும் எங்க பள்ளிக்கூடத்துல ஸ்பெஷல் கிளாஸ்னு ஒன்னு நடத்தணும் சாயந்தரம் காலையிலேருந்து எட்டு நாலு மணி வரைக்கும் நடத்துறது தான் இவன் படிக்க மாட்டேங்கிறானே ஸ்பெஷல் கிளாஸ்னு வச்சு ஸ்பெஷலாக நடத்தினாலாச்சும் படிப்பான் நான் ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறதுக்காக நாலு மணிக்கு நான் போய் உட்காந்தா ஒரு வயலும் இருக்க மாட்டேங்கிறானே ஏன்டா இருக்க மாட்டேங்கிறான்னா எங்கிட்ட படிக்கிறவன் எனக்கு பக்கத்து பள்ளி ஒருத்த வாத்தியாட்டை போய் டியூஷன் படிக்கிறான் இப்போ எனக்கு என்ன வேதனைனா எனக்கிட்ட படிக்கிறவன் தான் பக்கத்து பள்ளி ஒருத்த வாத்தியாட்டை டியூஷன் படிக்கிறான்ல ஏன்டா ஏன்ட்டா பாடம் சரியில்லைன்னு தானே அர்த்தம் பக்கத்து பள்ளி ஒருத்த வாத்தியார்ட்ட படிக்கிறோம் ஏன்ட்ட டியூஷனுக்கு வர்றானே

அட கண்ணு எடுப்பா இருந்தா தான் இப்படி சொல்றானே எனக்கு கண்ணு கொஞ்சம் சும்மாரா உள்ள போயிருந்துச்சுன்னா டொக்கு வந்தாச்சாங்கிறான் ஆள் ஒல்லியா இருந்தா சப்பா வந்தாச்சாங்கிறான் என்ன மாதிரி இருந்தா தொப்ப வந்தாச்சாங்கிறான் இவங்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டு இத்தனைக்கு மேலே ஒரே ஒரு விஷயம் தான் எங்களுக்கு இத்தனையும் தாண்டி நீ ஏன் பாடம் நடத்துற அப்படின்னு நீங்க கேட்கலாம் இத்தனையும் தாண்டி நடத்தி இவனும் நாளைக்கு நல்லவனா வந்தா என் பேர் பெருமையா இருக்காதா இவனால நான் நாளைக்கு பெருமை அடைய மாட்டேனா என் பையனு ஏன் மாணவன் சொல்லிக்க முடியாதா அப்படின்னு ஒரு நப்பாசியல் நடத்தினா அதுக்கும் மொத்தமா குளிபரிச்சா எங்க வீதியில் ஒருத்தேன் கண்டக்டராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒரு நாள் ஃபுல் ஏற்றிக்கிட்டு போஸ்ட் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான் அப்போ பார்த்து தமிழ் வாத்தியார் அந்த வீதி வழியாக போகிறாரு சார் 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 அப்படின்னா வாத்தியாருக்கு நிலமையில என்ன அப்படின்னு ஆ ஆ தம்பி அப்படின்னாரு தெரியுதா நல்லா தெரியுது கந்தசாமி கந்தசாமி தானே தான் நான் இன்னைக்கு இந்த இருக்கேன்னா அதுக்கு யார் காரணம் தான் அப்படின்னா அன்னையோட அந்த அந்த பேரும் வெளில போயிட்டாங்க ஊரே கெடுத்து கொண்டுகிட்டு இருக்கா சார் இவ்வளவு அவதியிலையும் நல்லவர்களை உருவாக்கணுங்கிற எண்ணத்தோட வந்து நல்லவர்களை வல்லவர்களை இந்த நாட்டுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்களே நொந்து நொந்து நூடுல்ஸா போற ஆசிரியர்கள் தான் பரிதாபத்துக்குரியவங்கன்னு நான் பேசுறேன் பையனை மேல அனுப்புறதுக்கும் முன்னேற்றி கொண்டு போறதுக்கும் ஆசிரியர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு ஆசிரியரை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பையன் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான் நினைச்சு பாருங்க கிளாஸ்ல எதையுமே மதிக்கிறது கிடையாது பையன் வாத்தியார அட பாடம் நடத்துறதான் கேட்கறது இல்லைன்னா பாடம் நடத்தும் போது எப்படி எல்லாம் தொந்தரவு பண்ணலாம்னு விதவிதமா வீட்டில் உட்காந்து அதை வடிவேல் சொல்லுவார்ல இதுக்குன்னே உட்காந்து யோசிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி டெய்லி உட்காந்து யோசிச்சுட்டு வர்றான் கிளாஸுக்கு வந்தோன்னா கடைசி பிஞ்சல தூங்கிட்டு இருக்கான் பையன் நான் கேட்டேன் டே ஏன்டா முருகன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு போன பீரியட்லேயே தூங்க வச்சிட்டார் சார் இப்போ நான் என்ன பண்றது அப்படிங்கிறான் அடுத்தவேன் சரி பள்ளிக்கூடத்துல தான் இந்த நிலைமை இவங்க தொந்தரவே வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிடலாம் வேலையே வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்னா வீட்டுக்கு போனாலும் கிரகம் துரத்திக்கிட்டே வருது சார் பள்ளி கொடுத்து வேலையே வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வீட்டில் போய் உட்காரேன் தெருவில் இருக்கவங்களாம் ஒன்று சேர்ந்து வந்தான் நீங்கள் அருமையான தமிழ் ஆசிரியர் நீங்கள் எப்போ ஏற்பட்டவர் உங்களோட அருமை பள்ளிக்கூடத்துக்கு தெரியலை நாங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டோம் நீங்கள் டெய்லி கோயிலுக்கு வந்து தமிழ் கிளாஸ் எடுங்க அதுவும் திருக்குறள் நடத்துங்க திருக்குறள் தான் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா அடடா நம்ம பெருமை நாட்டில் இவங்களுக்காக தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஒரு ஆசைப்பட்டு பிரியாசப்பட்டு அவன் பின்னாடியே போறேன் ஒரு பயம் கிடையாது காலையில் எனக்கு பயங்கரமான கோவம் நான் திருக்குறள் நடத்தலை ஒன்றும் நடத்தலான்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் வீட்டுக்கு மறுபடியும் தேடி வந்து சார் சார் கோச்சிக்காதீங்க நீங்கள் நாளைக்கு எட்டு மணிக்கு வாங்க ஆள் இல்லைன்னா என்ன என்னன்னு கேளுங்கண்ணா சரி மறுபடியும் ஒரு நம்பிக்கையோட மறுநாள் காலைல எட்டு மணிக்கு கோயிலுக்கு போறேன் கோயிலே தெரியலை அவ்வளவு கூட்டம் இதை விட பயங்கரமான கூட்டம் எனக்கு அப்படியே ஆச்சரியம்

இப்போ இவன்லாம் திருக்குறள் கேட்க வந்தானா பொங்கல் சுண்டல் சாப்பிட வந்தானானே தெரியல இருந்தாலும் பரவாயில்ல ஏதோ வந்தவங்கல்ல நூத்துக்கு ரெண்டு பேர் திருக்குறள் கத்துக்கிட்டா நமக்கு சந்தோஷமாச்சே ஒரு ஆசிரியரா இல்லையா ஒரு ரெண்டு பேருக்காக திருக்குறள் கத்துக் கொடுத்துடலாமேங்கிற ஒரு நப்பா செய்யல ஏற்பாடு பண்ண உனக்கு ஃபோன் பண்ணி ஐயா நான் வெளியில நிக்கிறேன் பாதுகாப்போட என்னை கூப்பிட்டு போனா போலீஸ் பந்தோபஸ்தோட என்னை உள்ள கொண்டு உட்கார வச்சுட்டான் போய் உட்கார்ந்தோன்னா முதல் திருக்குறள் ஆரம்பிச்சேன் அகர முதல எழுத்தெல்லாம்னு ஒருத்தன் எந்திரிச்சான் சார் ஒரு டவுட்டு எனக்கா என்ன பாதி குரல் சொல்லையிலே டவுட் கேட்கறானே என்னப்பா சந்தேகம் அப்படின்னே இல்லை சுண்டல் சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்குமா அவன் நோக்கம் பூரா திருக்குறள் கிடையாது சுண்டல்லே இருக்கு இப்படி பாடா படுத்தினாங்கன்னா பள்ளிக்கூடத்துலையும் பாடம் நடத்த முடியல வெளியிலையும் பாடம் நடத்த முடியல வாத்தியாருக்கு எங்கே என்ன மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு பையனை எங்கே அடிக்க முடியுது என் கிளாஸுக்கு ஒரு பையன் லேட்டா வந்தான் லேட்டா வந்த பையனை பார்த்து கேட்டேன் ஏண்டா லேட்டு அப்படின்னே சார் லேட்டாயிருச்சு சார் அதான்டா ஏன்டா லேட் அட லேட் ஆயிருச்சு சார் விடுங்க சார் அப்படின்னா எனக்கு கோவம் வந்துருச்சு பெரம்பெடுத்தேன் இங்க வாடா இங்க கையை நிட்டுறா அப்படின்னே சார் கையெல்லாம் நீட்ட முடியாது வேணா இங்க அடிங்க அப்படின்னா என்னடா கையில அடிக்கிறேங்கிற இங்க அடிங்கன்னு அடிக்கிறதுல என்னடா இடம் வேண்டி இருக்கு கையை நிட்டுன்னே சார் இங்க அடிங்க சார் நீங்க அப்படின்னா அது ஏன்டா பர்டிகுலரா அங்க அடிக்க சொல்றேங்கிறேன் வரும்போதே பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க இங்க அடிச்சதா தான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு சார் ஒரு நிமிஷம் ஆ ஆசிரியர் பணி நல்ல பணி அவர் சொல்றாரு இருக்கிறதுல குசும்பு பிடிச்சது ஆசிரியர் பணி ஏன்னா டூரு கிட்ட போறாங்க சார் பாதிக்கப்பட்ட என் மாணவன் கை தட்டுறா டூரு கிட்ட போறேன்னு இட்டு போனாங்க சார் டூர் இட்டு போகும்போது வெள்ளிக்கிழமை கூப்பிடுறாங்க எல்லாரும் பசங்களாம் போறாங்க போன பிறகு என்ன பண்றாங்க வெள்ளிக்கிழமை மகாவலி ஒருத்துக்கு டூரை கூப்பிட்டு போறது கூப்பிட்டு போன பிறகு என்ன சொல்றாங்க வந்த உடனே எல்லா பசங்களும் விடணும்ல அப்ப சொல்றாங்க எல்லாரும் திங்கக்கிழமை வரும்போது சென்று வந்த சுற்றுலாவை பற்றி ஐந்து பக்கத்திற்கு கட்டுரை வரை உடனே அதை எழுதி ஏன்னா சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்களோ அதை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு எழுதினோட சொல்கிறாங்க இந்த பையன் உட்காந்து எழுதிட்டு வந்த பிறகு என்னடா அது மகாலிபுரத்தில் தப்பு தப்பா இதன் கொட்டு வாங்குது இதுக்காகவே இது மாதிரி அடிக்காமல் தயவு செய்து ஒழுங்காக பாடம் நடத்துங்க உங்களுடைய பணி நல்ல பணியாக இருக்கும் அடிக்காம பாடம் நடத்துங்க வா அடிக்கிறதுக்கே வழி இல்லைன்னு சட்டம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கேன் எங்க வைத்தரிச்ச தெரியாம அடிக்காம பாடம் நடத்துங்கன்னா அடிக்கிறப்பவே பையன் பயந்தது கிடையாது இப்ப அடிக்கவே முடியாது நான் அதுக்கப்புறம் எப்படி பையன் பயப்படுவான் எப்படி பாடம் கவனிப்பா அதனால நான் என்ன சொல்றேன் ஆசிரியர்கள் எந்த உரிமையுமே இல்லாம பையனுக்காக அவசப்பட்டு இருக்கவங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒன்றும் கிடையாது எங்க பள்ளிக்கூடத்தில் முத முதல்ல நான் வேலைக்கு சேர்ந்த கதை தெரியுமா முதல் நாள் போய் பள்ளிக்கூடத்தில் வேலைக்கு சேர்ந்த உடனே பிரேயர்ல ஹெச் கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு இவர் நம் பள்ளிக்கு புதிதாக வந்திருக்கும் தமிழ் ஆசிரியர் இவரை பத்தி இவரே சொல்லுவார் அப்படின்ட்டார் நான் மைக் எடுத்துக்கிட்டு தம்பிகளா என்ன பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை நானும் உங்களை மாதிரியே இதே ஸ்கூல்ல படிச்சவன் இதே மாதிரி ட்ரௌசர் சட்டை போட்டு இதே மைண்டில் நின்றுட்டு இதே மாதிரி படிச்சு உங்க பள்ளிக்கூடத்துக்கு ஆத்தியாரா வந்திருக்கேன் இதுல என்ன தெரியுதுன்னு இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சா வேற எங்கேயும் நல்ல வேலை கிடைக்காதுன்னு தெரியுது இவனையெல்லாம் கரை சேர்க்கணும் இவனையெல்லாம் மேலே கொண்டு வரணும்னு நாங்கள் பாடுபடுறோம் எங்களை எப்படியெல்லாம் வீட்டுக்கு அனுப்பணும்னு அவன் பிளான் பண்ணுறான் ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா ஆசிரியர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருந்து பல தூண்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க சார் ஒரு ஒரு நிமிஷம் ஆசிரியர்கள் வந்து தூண்களான்றாங்க கரெக்டு நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி இந்த ஆசிரியர்கள் வந்து என்னைக்கே இல்லாமல் கரெக்டாக டென்த்து எக்ஸாம் பேப்பர் திருத்தும் போது பிளஸ் டூ எக்ஸாம் பேப்பர் திருத்தமோதான் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை நிறை நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் வெளிநடப்பு பண்றோம்ன்றீங்களே என் பைய பரீட்சை எழுதிட்டு போயிருக்கானே என் பிள்ள டென்த்து எழுதிட்டு போயிருக்கானே அவன் பரீட்சை பேப்பரில் விளையாடுறீங்களே இந்த பணி அறப்பணியான்றதா கேள்வி என்னோட கேள்வி நம்ம நாட்டில் எந்த போராட்டம் நடந்தாலும் வேலை செய்ய மாட்டோம்னு தான் போராட்டம் நடத்துவாங்க ஆனா வெளிநாட்டில் ஒரு பழக்கம் உண்டு ஒரு செருப்பு தொழிற்சாலையில் போராட்டம் நடத்தினா கூட ஒரு கால் செருப்பை செஞ்சுட்டு இன்னொரு கால் செருப்பை செய்யாம போராட்டம் நடத்துவாங்க இந்த பண்பாட்டை இந்த ஒரு நல்ல வழிமுறையை ஃபாலோ பண்றது ஆசிரியர்கள் மட்டும்தான் பாடத்தை பூரா நடத்திடுவோம் பேப்பர் மட்டும் திருத்த மாட்டோம் ஏன்னா தான் எங்க வாழ்க்கை இருக்கு டிராபிக் போலீஸே எட்டு மணி நேரம் வெயிலில் நிற்கிறாரு அவரு அனுதாபத்துக்குரியவர் அவரு பரிதாபத்துக்குரியவர் யா காஷ்மீர் பார்டர்ல நம்முடைய நாட்டை காப்பாத்துறதுக்காக இளைஞன் போய் நிற்கிறானே அவன் பரிதாபத்துக்குரிய ஐயா பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு ஆசிரியர்கள் பரிதாபத்துக்குரியருன்னு சொல்றீங்களே இதை விட என்ன கேவலம் இருக்குன்னு நான் கேட்கறேன்னா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் எங்க பதினெட்டாயிரம் சம்பளத்தை பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்களே என்கிட்ட படிச்ச பையன் என்னோட மாணவன் ஒரு கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான்னு நான் பொறாமப்பட்டேன்னா நான் ஆசிரியராக இருக்க முடியுமா என்னுடைய பணியை நான் நேசிக்கிறேன் நான் யாரையும் பொறாமப்படலை என்னால் ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குறோன்னு உருவாக்க முடியும்னு நான் பெருமைப்படுறனே அதுதான் இந்த ஆசிரியர் பணியினுடைய சிறப்பு ஒரு வீட்டில் அப்பாவால் எதை சொல்லி கொடுக்க முடியும் அம்மாவால் எதை சொல்லிக் கொடுக்க முடியும்னு ஒரு வரைமுறை இருக்குது ஒரு இந்து பையன் வீட்டில் அப்பா அம்மா நினைச்சா பகவத்கீதை வரைக்கும் போதிக்கலாம் ஒரு கிறிஸ்துவ பையன் வீட்ல அப்பா அம்மா நினைச்சா பைபிளை கூட போதிக்கலாம் ஒரு இஸ்லாமியன் வீட்டில் அப்பா அம்மா நினைச்சா குரானை கூட போதிக்கலாம் ஆனா ஒரு ஆசிரியர் நினைச்சா பைபிள் பகவத்கீதை குரான் அத்தனையும் படிச்சு பாடம் கொடுக்கலாம் அதுதான் ஆசிரியர் பணியினுடைய சிறப்பு அப்படிப்பட்ட ஆசிரிய பணி இன்னைக்கு கேள்விக்குரிய பணியா கேலிக்குரிய பணியா ஆயிடுச்சு அதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு தயவு செஞ்சு ஆசிரியர்களை கேலி பண்ணாதீங்க ஆசிரியர்களை புண்படுத்தாதீர்கள் அவர்களை புன்னகை செய்ய வைத்து பார்த்தால் அவர்கள் மட்டும் பரிதாபத்துக்குரியவர்களாக இல்லாமல் இருந்தால் உங்களை யாரும் பரிதாபமாக பார்க்க முடியாத நிலைமைக்கு உங்களை உயர்த்தி விடுவார்கள் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க ஆசிரியர்கள் தான் இன்னைக்கு பரிதாபத்தில் இருக்காங்க ஐயா அன்னைக்கு நம்ம பொண்ணுங்கள்லாம் அடி கூந்தல் ஆறு அடி கூந்தல் அள்ளி முடிஞ்சிருப்பாங்க அப்படி அவுத்து விட்டாங்கன்னா கீழே விழும் இடுப்புக்கு கீழே விழும் இப்ப நம்ம பொண்ணுங்க அவுத்து விட்டாங்கன்னா கீழே விழுந்துருதியா எல்லாம் சௌரி முடியா அந்த காலத்துல ஆண்கள் கூட நீட்டா முடிய வளர்த்து குடிமை போட்டிருந்தாங்க இப்போ எங்க போச்சு குடிமி அந்த காலத்துல ஆம்பளைங்க கட்டினது வேட்டி நீ எதுக்கு போடுற ஜீன்ஸ்

அடுத்த மாசம் என் தங்கச்சி கல்யாணம் அதுக்கு மஞ்சள் கலர் புடவை மஞ்சள் கலர் ரவுக்க மஞ்சள் கலர் பொட்டு மஞ்சள் கலர் வளையல் எல்லாம் மஞ்சள் கலர்ல மேட்ச்சா தான் போடுவேன் ஒரு மாதத்துக்கு பல்லும் வளர்க்காத அதுவும் மஞ்சள் எல்லாமே மேட்ச் ஒரு கவிஞன் அழகா பாடி இருக்கிறான் அழகான பெண்ணுக்கு பூனை படையாகும் அழகில்லா பெண்ணுக்கு அண்ணன் படையாகும் எல்லாரையுமே அண்ணனா நினைச்சா யாரை கட்டிக்குவோம் நாங்க அப்ப நாங்க அழகா இருக்கணும்னு நினைக்கிறதில்ல தவறே கிடையாது மேக்கப் போடுறதுல தவறே கிடையாது ஐயா ஏதோ அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல ஐயா இந்த மெட்டி இருக்கு தெரியலமையா மெட்டி அது எதுக்கு தெரியுமா கட்டவரலுக்கு பக்கத்து வரல நம்ம போடுறோம் இந்த கர்ப்பப்பையில் ஆரம்பிக்கிற நரம்பு அந்த கட்டவரலுக்கு பக்கத்துவரலுக்கு அடியில் தான் போய் முடியுது அந்த எலும்பு தேஞ்சிடக்கூடாது இந்த பெண்கள் நடக்கிறப்ப அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம முன்னோர்கள் அந்த விரலில் மெட்டி போட சொன்னாங்க ஆனால் இன்னைக்கு பொண்ணுங்க இருக்கு பாரு மெட்டியை அங்கே போடுதோ இல்லையா எங்கெங்கெல்லாமோ போடுதியா என்னையா இப்ப பெண்கள் பெருசா தப்பு பண்ணிட்டாங்க மெட்டி எங்க போடணும் கால்ல போடணும்ங்கிறாரு கர்ப்பப்பை எங்க இருக்கு இங்க இருக்கு இங்க இருக்க கர்ப்பப்பைக்கு எதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி அங்க போய் மெட்டி போடணும் பக்கத்துலயே போட்டுக்கிறோம் ஐயா இந்த மெட்டி மாற்றம் கூட நான் விட்டுருவ ஐயா இருக்கு பாருங்க ஐயா இந்த போடுற மூணு முடிச்சுக்கும் ஒவ்வொரு முடிச்சுக்கும் ஒரு மகத்துவம் இருக்கு இந்த முத முடிச்சு போடுறாங்க பாருங்கய்யா அது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அந்த உரிமைக்காக இவ தாண்டா என் பொண்டாட்டி தப்பு செஞ்சா எனக்கு கேட்க உரிமை உண்டுன்றதுக்கு போடுறதியா அந்த ரெண்டாவது முடிச்சிருக்கு பாருங்கய்யா அது உறவுக்காக போடுறதியா இந்த மூணாவது முடிச்சிருக்கு பாருங்கயா அது ஊருக்காக போடுறதியா இந்த மூணு முடிச்ச மாத்திட்டு அதை கழுத்துல போட்டிருக்கீங்களா தூங்குறப்ப தலவாணி கடையில் அது தூங்குது மேக்கப் போடுறப்ப கண்ணாடி பக்கத்துல அது தூங்குது என்ன இலவையாது இந்த தாலிய பத்தி பேசுறப்ப தான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்துச்சு மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி நான் இருந்தேன் தேருக்குள்ள இப்ப விழுந்தேன் தேருக்குள்ள எங்க இளைஞன் எவ்வளவு வருஷத்தோட பாட்டிருக்காங்க பாருங்க எல்லாம் அதே இளைஞன் தான் பாடியிருக்கான் பொம்பளைங்க காதல தான் நம்பி விடாதே நீ நம்பி விடாதே அதே தான் ஒரு மிக பெரிய கவிஞர் அன்னைக்கு பாடினாரு அட பொண்ணான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேலே ஆசை நீ வைக்காத பொண்ணு மேலே ஆசை அதுக்கு அடுத்த லைன் அய்யாய் ஹைலைட் ஆசை வச்ச பச்ச கிளியோ ஏ ஊரே ஓடி போச்சு சேதா இன்னொரு கவிஞனா பாட்டு பாடனா சைட அடிப்போம் தம் அடிப்போம் தண்ணியை தான் கலந்து அடிப்போம் புத்தக மட்டும் எடுக்கவே மாட்டோம் பக்கா கரெக்ட்டா இந்த பாட்டலாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க நல்ல நாகரிக டெவலப்மென்ட் ரைட் நான் பொண்ணான மனசே பூவான மனசு வைக்காத சில பொண்ணு மேல இந்தியா டுடே கருத்து கணிப்பு சொல்லுது சென்ற வருடத்திலிருந்து இந்த வருடம் நூத்தி முப்பத்தி மூணு சிசு கொள்ளைகள் நடந்திருக்கு அதுல நாற்பத்தி ஒன்பது ஆண் குழந்தைகள் எண்பத்தி நாலு பெண் குழந்தைகள் இதுக்கு அறுபது சதவீத காரணம் வந்து பெண்களால தூக்கி எறியப்பட்ட குழந்தைகள் அந்த அறிக்க சொல்லுதியா காரணம் வந்து இன்னைக்கு நாகரீக மோகம் இப்படி நாகரீக மோகத்துல கற்பை வாங்கிட்டு குழந்தையை வாங்கிக்கிட்டு இந்த சொசைட்டில தனக்கு கெட்ட பேர் வந்துடும் காரணத்துக்காக தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு அவளை பெண்ணா நிக்கிறாளே சார் அவதான் சார் பரிதாபமானவ நீங்க என்ன வேணாலும் நாகரீக மோகத்துல மாறுங்க ஆனா உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்ல வரோம் இப்படி நாகரீக மோகத்துல பண்பாட்டை தொலைச்சு நிக்கிறா பாருங்க சார் அந்த பொண்ணு அவதா சார் பரிதாபமானவ நாகரிகத்தால் பெண்கள் எப்படி சீரழிகார் என்று ஒரு கருத்தை சொன்னாரு நாகரிகத்தால் அலைமோதி சில நாகரிக மோகத்தால் சீரடியும் பெண்கள் இருக்கின்றார்கள் என்னதான் நாகரிக மோகம் இருந்தாலும் அதில் எல்லாம் மனக்கட்டுப்பாடோடு இருந்தால் ஒரு பெண் வாழ்க்கையிலே வென்று காட்டலாம் நின்று காட்டலாம் என்பதற்கு எத்தனையோ பெண்கள் உதாரணம் இருக்கிறார்கள் அதிலே திருச்சியை சார்ந்த லட்சுமி பிரியா அவர் எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் முன்னேறி இருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக அவரை மேடை கிடைக்கின்றேன் வாங்க வணக்கம் இந்த பெண் இன்றைக்கு மரைன் இன்ஜினியரிங் படித்து தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு மரைன் இன்ஜினியர் படிச்சிட்டு இன்றைக்கு ஆங்கிலோ ஈஸ்டர்ன் ஷிப்பிங் கம்பெனியில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார் படிக்கின்ற டைட்டானிக் படம் டைட்டானிக் படம் சிலருக்கு காதல் உணர்வு வரும் ஆனால் இந்த பெண்ணுக்கு கப்பல் மீது பணியாற்ற வேண்டும் என்ற தாளாத உணர்வு வந்திருக்கின்றது அதனால் இவர் மரன் இன்ஜினியரிங் படித்து இன்றைக்கு முதல் பெண்ணாக இன்றைக்கு பணியாற்றுகிறார் இப்படி பணியாற்ற தொடங்கி இன்றைக்கு அமெரிக்காவிலிருந்து தொடங்கி சீனா வரை அத்தனை கடலிலும் மிதந்து இந்த பெண் திருச்சியில் பிறந்த இந்த பெண் சாதனைக்குரிய பெண்ணாக இன்றைக்கு கடல் ராணியாக இவர் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார் இவர் சொல்லுகிறாரே நாகரிக மோகம் நாகரிக மோகம் என்று எல்லா பெண்களுமே மாடர்னா மாடர்ன் டிரஸ் போட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது சில பெண்கள் மாடர்ன் டிரெஸ் போடுறாங்கன்னா கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள் போடுகிறார்கள் சிலர் அரசு வேலையில் பணியாற்றக்கூடிய பெண்கள் போடுகிறார்கள் இன்றைக்கும் சேலையை விரும்பி அணியக்கூடிய பெண்கள் பாவடை தானிய அணியக்கூடிய பெண்கள் நாட்டில் இருக்கிறார்கள் இது நம்ம நாட்டோட கலாச்சாரம் ஆடையில இல்ல சார் ஒரு பெண்ணுடைய கட்டுப்பாடு என்பது அடி மனதில் இருக்கிறது இதுதான் உண்மை அப்படிப்பட்ட ஒரு மன கட்டுப்பாடு இருந்த காரணத்தால் தான் இன்றைக்கு ஒரு மறை இன்ஜினியராக கப்பல்ல பணியாற்றக்கூடிய அத்தனை ஆண் அதிகாரிகளுக்கு மத்தியிலே இந்த பெண்ணாக ஒரு கடலில் மிதக்கும் அந்த கப்பலிலும் மிதந்து காட்டுவேன் என்று சாதனை படைத்த லட்சுமி பிரியாவை பாராட்டுகிறேன் இந்தியாவிலே தமிழ்நாட்டு பெண்களுக்கு தான் கலாச்சாரம் வழியா ரொம்ப மதிப்பு அதே போல பார்த்தீங்கன்னா இந்திய பெண்களுக்கு தனி மரியாதை உண்டு அந்த மாதிரி ஒரு இடத்துல சேர்ந்துட்டு பெண்களுக்கு கலாச்சாரம் இல்லை கலாச்சார மோகத்தில் போறாங்க அப்படின்னு சொல்றது தவறானது ஒரு ரொம்ப லெஸ் பர்சன்டேஜ் வேணால் நம்ம அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லாமலையா பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி அவங்கவுங்க மனசில் அவங்கவங்க அவங்கவுங்களோட துறையில் பல நாடுகளில் தமிழ்நாட்டை சேர்ந்து இந்த தமிழ்நாட்டோட மண்ணோட கலாச்சாரம் அந்த பண்பாடு அதெல்லாம் அவங்க எந்த ஊரில் இருக்காங்களோ அங்கே அவங்க வந்து அதெல்லாம் வாழ வச்சிட்டுருக்காங்க நம்ம அதெல்லாம் என்றைக்கும் மறக்கக்கூடாது தேங்க் யூ ஒரு பெண் என்பது அந்த பெண் அணியக்கூடிய துணியை வைத்து முடிவு செய்யக்கூடாது துணிவை வைத்து முடிவு செய்ய வேண்டும்